எம்ஜிஆர் வந்து அந்த அம்மாவை வந்து 79 தஞ்சாவூர் இடைத்தேர்தலில் முதல்ல ஆதரிக்கிறதா சொல்லிட்டு பின்வாங்கிட்டார். 48 லட்சம் வாக்குகள் வாங்கணும், எங்க தோத்து போனோம் அப்படின்னு கேட்கிறார். இது கலைஞர்கிட்ட இருந்து அவர் கத்துக்கிட்டது. வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர்ஸ் வந்த உடனே எடுத்துட்டார். அந்த அம்மா பக்கம் நின்று பல பேரை அவர்
பகைத்துக் கொண்டார்.
பகைத்து கொண்டார்னு சொல்வனா அல்லது அவருடைய மனங்களிலிருந்து கொஞ்சம் கீழே இறங்கி விட்டார்.
அரசியல் வாரிசை அவரால் வந்து முன்னிறுத்தாமல் அவர் சென்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்? அறம் தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு பொலிட்டிக்கல் டைரி நிகழ்ச்சி தொடர்ந்து நம்ம பண்ணிட்டு வரோம், நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியில் ஐக்கிய நாடுகள் சபையில் பல்வேறு நாடுகளில் பணியாற்றிய பேராசிரியர் முனைவர் இரா கண்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை அன்போடு வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம் விஜய், நல்லா இருக்கீங்களா?
சார் நல்லா இருக்கேன். அதிமுகவினுடைய ஒரு தோற்றுவாய்க்கு மாபெரும் காரணமாக இருந்த எம்ஜிஆர், அதை நம்ம நிறைய பேசலாம். அவர் ஏன் முதல்ல அவர் தான் விருப்பம் இல்லாமல் கட்சி ஆரம்பித்தார், அதற்கு பிறகு அவர் வந்து கட்சியை வந்து கடைசி வரைக்கும் அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக எந்த விதமான தோல்வியும் தொடாமல் அவர் கட்சியை நடத்தி கொண்டு போனார். இன்றைக்கும் அவருடைய மறைவுக்கு இவ்வளோ ஆண்டுகளுக்கு பிறகும் அவருடைய மையப்புள்ளி அவருடைய குறித்த பேச்சுக்கள் இருக்கின்றன. எனக்கு ஒரு ரெண்டு சந்தேகங்கள். ஒன்று, 1980 ஒரு பார்லிமெண்ட் தேர்தலில், இடைத்தேர்தலில் கூட ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திண்டுக்கல்லில் முதல்ல ஒரு வெற்றியை தொடர்றாரு. 80ல் ஒரு பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியை, அவருக்கு பெரும் தோல்வி, ரெண்டே ரெண்டு சீட்டு தான் அவர் பெறார். அந்த காலகட்டம் அவர் ஏன் அப்படி ஒரு தோல்வியை தொடுகிறார், அதற்கு பின்னகு அவர் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுகிறார், அந்த நிகழ்வை?
இல்லை, 80 நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் முன் இருந்த கேள்வி வந்துட்டு ஜனதா அரசு ஒரு கோமாளி அரசா இருந்துச்சு. ஒரு நாளும் ஒரு தமாஷா நடந்தது டெல்லியில. அப்ப திருப்பி ஒரு நிலையான ஆட்சி வரணுமா அல்லது இந்த கோமாளிகளே திருப்பி வரணுமான்ற மாதிரியான ஒரு அந்த அளவுக்கு கோமாளித்தனம் நடந்துச்சு அந்த ஜனதாவினுடைய அந்த 2.5 வருஷத்துல. அவர்களுக்குள் அடித்து கொண்டார்கள். மக்கள் வந்து அவர்கள் மேல பெரிய வச்சிருந்த நம்பிக்கையை சிதைச்சிட்டாங்க அவங்க. அதனால அப்போ மீண்டும் இந்திரா காந்தி, மீண்டும் இந்திரா காந்தியா ஜனதாவா, அதுதான் கேள்வி. அந்த கேள்விக்கு தமிழக மக்கள் அளித்த பதில் வந்து மீண்டும் இந்திரா காந்தி. அப்போ அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டது வந்து கலைஞர் கருணாநிதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகம். அவர் என்ன சொன்னாரு, நேருவன் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு சொல்லிட்டு 79 கடைசியில அவர் அப்படி பேசுறார். முதல்ல சேலத்துல அந்த மாதிரி பேசுறார். அதுக்கப்புறம் இங்க மெரினால ஒரு பெரிய கடற்கரை கூட்டம் 2 பேரும் சேர்ந்து கலந்துக்கிட்டு பேசுறாங்க. அந்த கூட்டத்திலையும் நிலையான ஆட்சி தரணும்னு சொல்றாரு. அங்க நடந்தது தமாஷா ஆட்சி அப்படின்னு அவர் சொல்றார். அதுக்கான பதில் தான் இந்த நாட்டு மக்கள், தமிழக மக்கள் வந்து அந்த கேள்விக்கு பதிலாக அவர்கள் எம்ஜிஆர் வந்து அந்த அம்மாவை வந்து 79 தஞ்சாவூர் இடைத்தேர்தலில் முதல்ல ஆதரிக்கிறதா சொல்லிட்டு பின்வாங்கிட்டார். அதுல அந்த அம்மாவுக்கு அவர் மேல வருத்தம். அதை பயன்படுத்தி இவர்கள் வந்து இவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அந்த அம்மா தேவைப்பட்டாங்க, அந்த அம்மாவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தேவைப்பட்டுச்சு. அதனால பழைய பகையெல்லாம் மறந்துட்டு அவர்கள் ஒன்றுபட்டார்கள். அந்த கூட்டணி பெரும் வெற்றி பெற்றது. இதற்கு பின்னாடி எம்ஜிஆரே ஒரு கணக்கு சொல்றார். இது வந்த உடனே வந்து கலைஞர் சொல்றாரு, மக்களுக்கு எம்ஜிஆருடைய ஆட்சியின் மீது நம்பிக்கை போய்விட்டதுன்ட்டு. அப்ப எம்ஜிஆர் இந்த பதில் சொல்றாரு, இது வந்து அந்த என்னுடைய ஆட்சிக்கான வாக்கெடுப்பு அல்ல, கருத்து கணிப்பு அல்ல, இது கருத்து வாக்கெடுப்பு அல்ல, இது வந்து இந்திரா காந்தி அங்க மத்தியில யார் ஆட்சி அமைக்கணுன்ற கேள்விக்கு மக்கள் இதை இப்படி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவர் வந்து அன்பார்ச்சுனேட்டா அவர் ஜனதா கட்சி பீப்புளோட இருக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துருச்சு அவருக்கு அந்த நேரத்துல. அது உள்ள நம்ம போக வேண்டாம். அவர் அந்த பக்கம் இருந்தார். இந்திரா காந்தி அவருடைய ட்ரெடிஷ்னல் ஆலை, அந்த அம்மா வந்து இவங்களோட போயிட்டாங்க, பெரும் வெற்றி கிடைச்சது. பட் அதுக்கு பின்னாடி இன்னொரு ஒரு காரணமும் இருக்கு. நீங்க வாக்கெடுப்பு அவர் கலைஞர்கிட்ட கத்துக்கிட்டது அவரே அதை பண்றார். அவர் சொல்றாரு, நாங்க 1977ல 200 இடங்கள்ல அதிமுக போட்டி போட்டுச்சு, 52 லட்சம் வாக்குகள் வாங்கினோம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க நின்ன தொகுதிகளுடைய எண்ணிக்கை 144 சட்டமன்ற தொகுதிகள், 48 லட்சம் வாங்கியிருக்கோம். எங்க தோத்து போனோம் அப்படின்னு கேட்கிறார். இது கலைஞர்கிட்ட இருந்து அவர் கத்துக்கிட்டது, இப்படி கேட்கிறார். அதனால வந்து அவர் தோற்று போனார் என்று சொல்ல முடியாது. ஆனால் அவருடைய ஆட்சியின் மீது பலரை அவர் பகைத்து கொண்டார். பெருமளவில் அவர் பகைச்சுக்கிட்டது யாருன்னா விவசாயிகள் சங்கம். இந்த விவசாயிகள் சங்கத்துக்கு ஒரு 20 லட்சம் பேர் அவர்கள் பின்னாடி இருந்ததா ஒரு கணக்கு இருந்துச்சு. 52 லட்சம் வாக்குகள் வாங்கினா நீங்க ஆட்சிக்கு வர முடியும்னா 20 லட்சம் வாக்குகள் வச்சிருக்க விவசாயிகள் சங்கம் எவ்வளவு முக்கியமான ஒரு சங்கம்னு நீங்க முடிவு பண்ணிக்கலாம். ஸோ விவசாயிகள் அவருக்கு எதிராக இருந்தாங்க. அந்த நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்க தலைவரா அவருக்கு எதிராக வந்து போர் பிரகடனமே செய்தார். அந்த காலத்துல விவசாயிகள் சங்கம் வந்து பெரிய ஒரு சக்தியாக இயங்கியது. நீங்க எங்க போனாலும் பச்சை துண்டு போட்டுட்டு திரிகிற ஆட்களை நீங்க பார்க்கலாம். தஞ்சாவூர், திண்டுக்கல், அங்க இங்க தமிழகம் எங்கும் அவர்கள் வியாபித்திருந்தனர். அவர்களை அவர் பகைத்து கொண்டார். பகைத்து கொண்டார்னா என்ன, அவருடைய கோரிக்கைகள் அவர் பார்த்தார், எப்படி சரி பண்றதுன்னு முடியல, அவர்களுக்கும் அவருக்கும் சரியா வரல. அவர்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க ஒண்ணு. அதற்கு பிறகு போலீஸ் சங்கம்ட்டு நயினார் தாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ்க்கு காவலர்களுக்குன்னு ஒரு தனியா தொழிற்சங்கம் வைக்கணும்னு சொல்லி ஆரம்பிச்சார். அவர்களையும் அவர் போலீஸ் தொழிற்சங்கம் வச்சா எப்படி இருக்கும்?
இன்னைக்கு வரைக்குமே அது வாய்ப்பு இல்லை.
ஆமா, அதனால அவர் அதை எதிர்த்தார். அவர்களோடு வந்து அவர் அந்த பகை வந்துச்சு. வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸை வந்த உடனே எடுத்துட்டார். அது வந்து அந்த மாதிரி குடும்பங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனால் அது பல புதியவர்கள் வருவதற்கும் புதிய தலைவர்கள் உருவாவதற்கும் ஒரு ஜனநாயக அமைப்பு தலித்துகள் பெரிய அளவுல வருவதற்கு அது பெரிய துணை நின்றது. அது ஆக்சுவலா வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில போட்ட ஒரு கமிஷனுடைய அந்த ஆலோசனையின்படி அவர் பண்ணதுதான். ஆனா அதை எதிர்த்தார் இவர், கலைஞர் எதிர்த்தார்.
ஸோ விவசாயிகளை பகைத்து கொண்டார், போலீஸ் இவர்களை, அப்புறம் என்ஜிஓஸ். இந்த ஆட்சியில் இருக்கும்போது வந்து அரசு அதிகாரிகள் வந்து பல எதிர்பார்ப்புகள் வச்சிருப்பாங்க. அவங்கள நீங்க கண்டிப்பா வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து அவர்கள் உங்க பக்கம் நிற்பார்கள். அதுல வந்து இந்த ரெண்டு ஆட்சிகள்ல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமா நடந்துக்கிற ஒரு ஆட்சி. அதனால இவர் இந்த மாதிரி இவர்களெல்லாம் அந்த பகையெல்லாம் இருந்துச்சு. இவர் தோற்று போன பிறகு இவருடைய ஆட்சி பிப்ரவரி 17 1980 கலைக்கப்பட்டது. கலைக்கப்பட்ட ஒரு 3-4 மாதத்துல வந்துட்டு திருப்பி சட்டமன்ற தேர்தல் வந்துச்சு. அந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் தனியாக நின்று, நான் என்ன தவறு இழைத்தேன், என்னை தண்டித்து விட்டீர்களே, என்னது எனக்கு எதுக்கு இப்படி ஒரு தண்டனை அப்படின்னு அவர் மக்கள்கிட்ட கேட்டார். அது வந்து நம்ம ஆர்.எம். வீரப்பன் சொல்லி கொடுத்த ஒரு வாசகம். அது பெரிய அளவில் எதிரொலிச்சது.
பல இடங்கள்ல வாக்கு கூட கேட்கல, வெறும் செய்தி மட்டும் சொல்லிட்டு போனார் அப்படிங்கிற மாதிரி
அந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சு. பெரும் கூட்டம் வந்துச்சு. அவருக்கு துணை நின்றவர்கள் யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. ரெண்டே பேர் தான் அந்த காலத்துல அவரோட கூட்டணியில பெரிய அளவில் இருந்தது. குமரி அனந்தனும் பழ நெடுமாறனும். குமரி அனந்தனுக்கு 12 சீட் கொடுத்தார், பழ நெடுமாறனுக்கு வந்துட்டு 6 சீட் கொடுத்தார். 6 இடங்கள்ல குமரி அனந்தனுடைய ஆட்கள் வென்றார்கள். நம்ம பழ நெடுமாறனுடைய ஆட்கள் வந்து 3 இடங்கள்ல, நெடுமாறன் உட்பட 3 இடங்கள்ல வென்றார்கள். அவர் ஒத்தையாக இந்த இவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் சக்தியை எதிர்த்து போராடினார். 77ல 30% வாக்குகள் வாங்கி ஆட்சிக்கு வந்த எம்ஜிஆர் 38% வாங்கி ஆட்சிக்கு வந்தார் 1980 மே ஜூன் வாக்கில் நடந்த தேர்தலின் போது. அதனால் அவர் ஒரு மாபெரும், அவரை வீழ்த்துவதற்கு இவர்களால் முடியவில்லை. அவர் இருக்கும் வரை மிகப்பெரிய அளவில் மிக உயரத்தில் இருந்தார். கட்சி அந்த உட்கட்சி பிரச்சனைகளால் 86 லோக்கல் பாடிஸ் எலெக்ஷன்ஸ், உள்ளாட்சி தேர்தல்களில் அதிமுக பெரும் தோல்வியை சந்திக்கிறது 87 வரை. அப்புறம் அவருடைய உடல்நலம் நலிந்து போகிறது. அவரால் கட்சியை கட்டுப்படுத்த முடியவில்லை. கட்சி இரு பிரிவுகளாக பிரிந்து செயல்படுவது அவருடைய கண் முன்னாலேயே பார்த்தார். அதனால் அவர் இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்னு தெரியல. ஆனால் அவர் இன்னைக்கு தமிழகத்தினுடைய 3வது தொழிற் புரட்சிக்கு வித்திட்டவர் என்று ஒருவர் உண்டென்றால் அது எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் குறித்து நீங்க ஒரு நூல் கூட ஆங்கிலத்தில் எழுதியிருக்கீங்க. உங்களுடைய அந்த நெடிய அவதானிப்பில் 37 வருடங்கள் அவர் மறைவுக்கு பிறகும் அதிமுகவினுடைய அந்த உட்கட்சியில இருக்கக்கூடிய அந்த பைலா தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் ஒன்று. இன்னும் சொல்ல போனால் கலையுலக வாரிசு கூட அறிமுகப்படுத்த முடிஞ்சது. பாக்கியராஜ் தான் என்னுடைய கலையுலக வாரிசுன்னு அவர் சொன்னார். ஆனால் அரசியல் அவர் ஏன் வாரிசை முதன்மைப்படுத்தலை? இப்போ சில jayalalitha கூட சில இடங்கள்ல சொல்லியிருக்காங்க, நான் வந்து என்ன அவர் யாரும் சொல்லல, நானாக தான் கட்சிக்குள்ளே வளர்ந்தேன், நானாக தான் அதிமுகவில் ஒரு எழுச்சி பெற்றேன் அப்படின்னு அவங்க பேட்டியில் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அறியாதவராக எம்ஜிஆர் ஏன் ஒரு வாரிசை அவரால் வந்து முன்னிறுத்தாமல் அவர் சென்றதுக்கு என்ன காரணமாக இருக்கக்கூடும்?
இல்லை, அவர் வந்து அவருக்கு பின்னாடி கட்சி இருக்காதுன்னு நினைச்சதா டிஜிபி மோகன்தாஸ் பதிவு பண்றார். அவர் சொல்றார், எனக்கு பிறகு பிரளயம், டிலூஜ் ஆஃப்டர் மீ அப்படின்னு அவர் சொல்றார். செல்வி jayalalitha அவர்களை அவர் பொது வாழ்க்கைக்கு அழைத்து வருகிறார்.
அந்த அம்மாவும் விரும்பினாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அவர்கள் ஒரு முறை அவர் கட்டாயத்தின் பேரில் நான் அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு இடங்கள்ல வந்து நான் தான் அவரை விரும்பி கேட்டேன், அவர் வந்து நீங்க நம்ம கட்சியினுடைய கொள்கைகளெல்லாம் நீ படிச்சுக்கமா, அதுக்கப்புறம் நம்ம வந்து சேரலாம் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் சொல்லியிருக்காங்க,
ரெண்டும் சொல்லியிருக்காங்க, மாற்றி மாற்றி சொல்லியிருக்கிறார்கள். பட் அவர்கள் வந்து ஷீஸ் அ ரிலக்டன்ட் பாலிட்டிஷியன், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. She's a reluctant politician, she's a reluctant actress. அவர்களுக்கு வந்து அவர்களே சொல்லியிருக்காங்க, நான் ராம் ஜெத்மலானி மாதிரி அந்த மாதிரி ஒரு பெரிய வழக்கறிஞராக வரணும்ட்டு, இன்னொரு சாலி சொராப்ஜி மாதிரி நான் வரணும்னு சொல்லியிருக்காங்க.
நேர்காணல்ல சொல்லியிருக்காங்க.
அந்த அம்மா வந்த பிறகு இவருடைய வாரிசாக அந்த அம்மாவை அவர் அறிவிப்பதற்கு பெரும் தடை கட்சி உள்ளே இருந்துச்சு. அந்த அம்மா வந்த உடனே கட்சி உள்ள பெரிய எதிர்ப்பு இருந்துச்சு.
ஆனா அந்த எண்ணம் எம்ஜிஆர்
இல்லை, அந்த எண்ணம் இருந்ததான்னு எனக்கு தெரியல. அவர் இருந்தவரை அந்த அம்மாவுக்கு ஆதரவாக இருந்தார். அந்த அம்மாவை தூக்கி பிடித்தார். அந்த அம்மாவுக்கு வேண்டிய உதவிகளை அந்த அம்மா பக்கம் நின்று பல பேரை அவர்
பகைத்துக் கொண்டார்,
பகைத்து கொண்டார்னு சொல்லுவனா அல்லது வந்து தள்ளி வைத்தார்.
அது தள்ளி வச்சுட்டாரு அவங்கள, அப்படி முதன்மைப்படுத்தினார் அவங்கள.
அவருடைய மனங்களிலிருந்து கொஞ்சம் கீழே இறங்கி விட்டார். அந்த மாதிரிலாம் நடந்துச்சு. ரெண்டு தரப்பையும் அவர் வந்து சமாளிப்பதற்காக முயன்றார். அவருக்கு முன்னாடி யாரும் அறிவிச்சது இல்லையே, நீங்க ஏன் அவர்கிட்ட மட்டும் எதிர்பார்க்குறீங்க? அவருக்கு முன்னாடி அண்ணா வந்து என்னுடைய வாரிசு இவர் அப்படின்னு அறிவிக்கல.
இல்ல, அவர் திடீர் மறைவு ஏற்படுறார், கட்சி கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்.
இல்லை, அவருக்கு ஒரு ஆண்டாக அண்ணாவுக்கு உடல்நலம் சரியில்லை. ஒரே சீராக இருந்த உடல்நலம் சீராக கெடத் தொடங்குகிறது. So from bad it gets to worse, அந்த மாதிரி வருது. அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து பல இடங்களில் நம்பர் 2வாக நாவலரை முன்னிறுத்தினாலும் உண்மையான நம்பர் 2 வந்து கலைஞர் கருணாநிதி தான். அவருக்கு தான் அதிகமாக எழுதுறார், அவரை தான் முன்னிறுத்துறார். கூட்டணி பேச்சுவார்த்தைகளுக்கு அவர்கள் தான் போகிறார்கள், அவரை தான் முன்னிறுத்தி கூட்டணி பேச்சுவார்த்தை அவர் தான் நடத்தி தரார். அதனால எல்லாம் இருக்கு. இருந்தாலும் அவர் சொல்லலை, காமராஜர் சொல்லலை. காமராஜர் இல்ல இங்க தமிழகத்தில் என்னுடைய வாரிசு இவர் தான்ட்டு அவர் ஐடென்டிஃபை பண்ணல, ராஜாஜி ஐடென்டிஃபை பண்ணல, வேற எந்த தலைவர்களுமே ஐடென்டிஃபை பண்ணாத போது
அது வந்து தேசிய கட்சி, இது வந்து கட்சிக்கான அடுத்த கட்ட ஒரு தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் முறையில் எனக்கு தெரிந்து, அல்லது நீங்க தவறா இருந்தா திருத்தலாம், தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு இதற்கு முன்னால் யாராவது ஒரு அரசியல் தலைவர்
இல்ல, அப்படி இல்லை. அதற்கு காரணம் என்னன்னா, திமுகவுடைய செயற்குழு வந்து 33 பேர் என்னமோ தான், பொதுக்குழு அன்னைக்கு 320 பேர் தான். அந்த 320 பேர்ல 277 பேர் கூடி இவரை வெளியே தூக்கி போட்டுடுறாங்க கட்சியை விட்டு. அதனால இந்த 320 பேர் கொண்டது திமுக அல்ல அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அதனால அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த பைலாஸ்லாம் பின்னாடி தான் வருது. 74ல தான் அமைப்பே வருது. 74ல தான் அவர் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு திருவான்மியூர்ல. 74 தான் 15 செக்ரட்டரிஸ் போடுறாரு. அந்த 15 செக்ரட்டரிஸ்ல கலை பிரிவு செயலாளர் ஆர்.எம். வீரப்பன், அப்புறம் சமூக பொருளாதார பிரிவு செயலாளர் நாஞ்சில் மனோகரன் அப்படின்ட்டு 15 வருது. ஸோ 2 வருஷத்துக்கு பிறகுதான் அமைப்பே வருது கட்சியில. அந்த பைலாஸும் பின்னாடி தான் வருது. அந்த பைலாஸ்ல என்ன சொல்றாரு, இதனுடைய பொது இந்த கட்சியில் இருக்க அத்தனை உறுப்பினர்களும் சேர்ந்து தேர்ந்தெடுப்பவர் தான் பொதுச் செயலாளர்னு மாத்துறாரு.
இந்த 320 பேர் அவர் வந்து தூக்கி போட்டுட்டாங்க இல்லையா, அவர் எத்தனை பேருக்கு அவர் உதவி பண்ணியிருப்பாருன்னு அவருக்கு தான் தெரியும். எத்தனை பேர் அவரால் அந்த இடத்துக்கு போயிருப்பாங்கன்னு அவருக்கு தான் தெரியும். இருந்தாலும் கட்சி கலைஞருடைய கையில் இருந்தது. அவர் நினைத்ததை அவரால் செய்ய முடிஞ்சது. அதனால இப்போ செயற்குழு எடுத்த முடிவு, 26 செயற்குழு உறுப்பினர்கள் இவரை தற்காலிக நீக்கம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்துட்டு அந்த தற்காலிக நீக்கம் நிரந்தர நீக்கமாகி இவர் கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர்லிருந்து எல்லா பதவியிலிருந்தும் நீக்கிடுறாங்க. 6 நாட்களுக்கு பிறகு 14 அக்டோபர் 14 நீக்கிறாங்க. அக்டோபர் 18 புதிய கட்சி உதயமாகிறது. இதை பார்த்ததிலிருந்து கத்துக்கிறார். அப்ப சொல்றாரு, இந்த 277 பேரோ இல்லை 320 பேரோ கட்சி கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வந்து ஒரு மாபெரும் இயக்கம், இவங்க மட்டும் கட்சி கிடையாது, இவங்க என்னை தூக்கி போடுறதுக்கு. ஆனா அப்படி சொல்லிட்டு என்னை தூக்கி எறிந்தார்கள், நான் வெளியேற்றப்பட்டேன்ட்டு பலமுறை வந்து அதை வந்து அவர் சொல்றார். அவர் வந்து திட்டமிட்டு இது அவர் நினைச்சதை நடத்திட்டார் அப்படின்னு சொல்லி கலைஞர் சொல்லுவார் பின்னாடி. அதனால இதுதான் நடந்தது. அதனாலதான் அந்த பைலாஸ் அப்படி இருக்கு. பட் அதற்கான தேவை அந்த மாதிரிலாம் வாக்கெடுப்பெல்லாம் ஒன்றும் நடக்கல. அவர் யாரும் அவர் இருக்கும் வரை அவர்தான் கட்சி. அந்த அம்மா வந்த பிறகு அவங்க தான் கட்சி. அதனால அதுக்கு இந்த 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 பைலாஸ் இதுக்கெல்லாம் இடமே கிடையாது. அவர் வைத்ததுதான் சட்டம், அந்த அம்மா வைத்ததுதான் சட்டம். அப்படியேப்பட்ட ஆளுமைகள் அவர்கள் இருவரும். அந்த மாதிரியெல்லாம் வந்து கலைஞர் கூட வந்து கட்சியை நடத்த முடிஞ்சதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னால் கலைஞருடைய 48-50 ஆண்டுகள் அவர் கட்சியினுடைய தலைமையை வைத்திருந்தார். அதில் கட்சி 3 தடவை உடைஞ்சிருச்சு. முதல் முறை வந்துட்டு நாவலரும் மற்றவர்களும் வெளியேறாங்க. எம்ஜிஆர் வென்று வந்த பிறகு 77 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது கூட இங்க வந்து சேர்ந்துடுறாங்க. தனியா இருக்காங்க, அப்புறம் இங்க வந்துடுறாங்க. எம்ஜிஆர் அவங்களுக்கு சீட்டெல்லாம் தரார், வேண்டான்னு சொல்லிடுறாங்க. பின்னாடி ஃபார்மலா இணைச்சிடுறாங்க. ஒண்ணு. அதற்கு பிறகு வந்துட்டு உங்களுக்கு இவங்க வைகோ 93 2 முறை வந்து, அப்புறம் அவர் அதுக்கு முன்னாடி வந்து எம்ஜிஆர்.
93
ஸோ 3 முறை வந்து கட்சி பிளவுபட்டுடுது. அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. எம்ஜிஆருடைய 72ல தொடங்குறாரு, 87ல வந்து முடிச்சிடுறாரு, அவர் இறந்து மறைஞ்சிடுறாரு. 15 வருஷங்கள் ஆட்சி நடத்துறாரு. கட்சியில பிரச்சனைகள் வருது. அவ்வளவு பெரிய ஒரு இயக்கத்துல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அவருக்கு உடல்நலம் இல்லை. அந்த 3 வருஷமும் அதை தாங்கி பிடிச்சு 2 பக்கத்தையும் அவர் பேலன்ஸ் பண்ணி நடத்திட்டு போறது பெரிய பெரிய ஆச்சரியம் தான்.
உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழ். நன்றி, வணக்கம்.